ஓசூர் அருகே பட்டப்பகலில் கர்நாடகா மது பாக்கெட்கள் விற்பனை படுஜோர், காவல்துறை நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே பட்டப்பகலிலேயே கர்நாடகா மது பாக்கெட்கள் அதிக விலைக்கு படுஜோராக விற்பனை செய்யும் வீடியோ வெளியாகியுள்ளது. போலீசார் விரைந்து நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஓசூர் அடுத்த காரப்பள்ளி கிராமத்தில் செந்தில் நகர் பகுதியில் கர்நாடகா மாநிலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட மது பாக்கெட்டுகளை அதிக விலைக்கு விற்று வருகின்றனர். கர்நாடகா மாநிலத்தில் 48 ரூபாய் என விற்கப்படும் மது பாக்கெட்டுகள் ஓசூரில் 100 ரூபாய் முதல் 180 ரூபாய் வரை கூடுதல் விலைக்கு விற்று லாபம் பார்த்து வருகின்றன. தமிழகத்தில் காலை 12 மணிக்கு மதுக்கடைகள் திறக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. ஆனால் காரப்பள்ளி செந்தில் நகரில் காலை 6 மணி முதலே மது பாக்கெட்டுகள் அதிக விலைக்கு விற்கப்பட்டு வருகிறது. மது விற்கும் இளைஞர் ரவுடியை போன்று செயல்பட்டு விற்பனை செய்யும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளத்தனமாக விற்பனை செய்யும் வந்த சமூக விரோதிகள் தற்போது பட்டப்பகலில் பொது இடத்திலேயே மதுவிலக்கு போலீசாருக்கும் ஓசூர் நகர போலீசாரும் கள்ளத்தனமாக மது விற்கும் சமூக விரோதிகளை கடுமையான சட்டங்களின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.